நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்குறது நைல் நதி. இந்த நதியானது நீங்கள் பாட்டில் கேட்டிருப்பீங்க, இல்லைன்னா வரைபடத்தில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நேரில் பார்க்குற ஒரு சந்தர்ப்பம் உங்கள் அனைவருக்கும் கிடைச்சிருக்குன்னா அது மிக அரிது. இந்த நைல் நதியானது சூடான், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உகாண்டா, இந்த மாதிரி ஆப்பிரிக்காவின் பல நகரங்களை கடந்து தான் இந்த நதி செல்கிறது. இந்த நதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து அந்த நாட்டு அரசாங்கமே பாலம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படி பாலம் இல்லாத பல கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த பாலங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பாலம் வசதி இல்லாத இடத்துல இந்த மாதிரி சின்ன கப்பலில் இந்த நதியை கடக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களும் வாகனங்களும் செல்கிறதுக்கு மிக அற்புதமாக கப்பல் வசதி செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த நைல் நதியானது விக்டோரியா ஏரி என்ற ஒரு ஏரி மூலமாக தான் உருவாகுது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பல நாட்டோட தண்ணீர் பிரச்சனை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மின்சார பிரச்சனைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்படி இந்த நதி போகிற பக்கம்லாம் தண்ணீர் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த நதி போகிற வழியில் பல நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பஞ் பஞ்சம் இருந்து கொண்டு தான் இருக்குது. இப்படி பஞ்சம் இருக்கப்போ ஏன் இந்த நதியில் இருக்கிற தண்ணி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த அரசாங்கமானது இந்த நதிக்கு வந்து எந்த வித பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்றதுக்கோசம், இந்த நதியை பாதுகாக்கிறதுக்கோசம் இந்த தண்ணீரை வந்து முழுசும் அந்த நாட்டு மக்களுக்கு யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா இது ஒரு இயற்கை அற்புதம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு அற்புதமான நதியை நேரில் பார்த்து மகிழ முடியாது. இந்த அற்புதமான ஒரு நதியை பார்க்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி மற்றவங்களுக்கும் கிடைக்கணும். நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க நைல் நதியை பார்த்த ஒரு மன திருப்தி கிடைக்கும். முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சு பண்ணிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.